அனைவருக்கும் வணக்கம். காரடையான் நோன்பு நோற்கும் முறையும் சொல்ல வேண்டிய மந்திரமும். மாசியும் பங்குனியும் கூடும் வேளையில் நோற்கப்படுவதுதான் காரடையான் நோன்பு. மாசியும் பங்குனியும் கூடும் வேளையில் நோற்கப்படுவதுதான் காரடையான் நோன்பு. மாசி மாதம் கடைசி நாள் இரவு ஆரம்பித்து பங்குனி முதல் நாள் காலையில் முடிப்பர். இந்த நோன்பை காமாட்சி நோன்பு, கௌரி நோன்பு, சாவித்திரி விரதம் என்றும் சொல்வார்கள். பெண்கள் கடைபிடிக்கும் விரதங்களிலேயே மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது தலையாயதும் என்றும் கூறப்படுவது காரடையான் நோன்பு தான். இது காமாட்சி நோன்பு, சாவித்திரி விரதம் என்றும் கூறுவர். இதற்கு நெய்வேத்தியம் காரரிசி மாவும் காராமணி அல்லது துவரையும் கலந்த அடை என்னும் பணியாரம். இதனால்தான் காரடையான் நோன்பு என்பார்கள். காட்டில் உயிர் பெற்று எழுந்த சத்தியவானுடன் சாவித்திரி அக்காட்டிலேயே நோன்பு அனுஷ்டித்து அங்குள்ள மரப்பட்டைகளின் சிறு இழைகளை நூலாக்கி சரடாக அணிந்து கொண்டாள். பழங்களையும் காட்டில் கிடைத்த துவரையும் கொண்டு செய்த அடையும் தேவிக்கு நைவேத்தியம் செய்து வைத்தாள். இப்பொழுது நம் வீடுகளில் செய்யப்படும் இந்த நோன்பிற்கு பூஜை செய்யும் இடத்தை நன் நன்கு மெழுகி கோலமிட்டு சிறிய நுனி வாழை இலை போட்டு இலை நுனியில் வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், மஞ்சள் சரடு இவற்றை வைத்து இலை நடுவில் வெல்ல அடையும் வெண்ணையும் வைக்க வேண்டும். முதிர்ந்த சுமங்கலிகள் தங்கள் இலைகளில் அம்பிகைக்கு ஒரு சரடும் சேர்த்து வைத்து கொள்வார்கள். மூன்று இலை போடக்கூடாது. நான்கு இலையாக போட்டு சரடு கட்டிக்கொண்ட பின் மீதமுள்ள இலையில் வீட்டிலுள்ள ஆண்கள் சாப்பிட சொல்லலாம். தீர்த்தத்தால் இலையை சுற்றி நெய்வேத்தியம் செய்த பிறகு அம்பாள் படத்தில் சரடை அணிவித்து பின் இளைய வயது பெண்மணிகளுக்கு முதிய சுமங்கலிகள் சரடு கட்ட வேண்டும். பிறகு தானும் கட்டிக்கொண்டு அம்பிகையை நமஸ்கரிக்க வேண்டும். இப் அப்பொழுது உருகாத வெண்ணையும் ஓரடையும் நோற்றேன், ஒரு காலும் என் கணவர் என்னை பிரியாதிருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்லாமல் மாசி முடிவதற்குள் சரடி கட்டு கொள்ள வேண்டும். மாசி சரடு பாசி படியும் என்பது சொல் சொல்வடை. அதாவது பாசி படிய வேண்டும் என்றால் எத்துணை பழமையாக இருக்க வேண்டும், அத்துணை காலம் தீர்க்க சுமங்கலியாக இருப்பர் என்பது ஐதீகம். சில அடைகளை வைத்திருந்து மறுநாள் காலை அவற்றை பசுமாட்டிற்கு கொடுக்க வேண்டும். அடைகளை படைக்க வாழை இலை கிடைக்காவிடில் பலா இலைகளில் சேர்த்து முடைந்து அதில் படைப்பது மிகவும் விசேஷமாக சொல்லப்படுகிறது. பூஜை முடிக்கும் வரை பெண்கள் எதையும் உண்ணாமல் விரதம் இருக்க வேண்டும். முடியாதவர்கள் சிறிதளவு பழம் ஏதேனும் சாப்பிடலாம். ஆனால் மோர், தயிர், பால் என்று எதையும் உட்கொள்ளக்கூடாது.
ஏனைய பிற நோன்புகள் நோன்புகள் கையில் சரடு கட்டிக்கொள்வது வழக்கமாயிருக்க, இந்த காரடையான் நோன்பிற்கு மட்டும் சரடில் மஞ்சள் சேர்த்து கழுத்தில் கட்டிக்கொள்ள வேண்டும். இந்த நோன்பால் பிரிந்த தம்பதியர் கூடுவர். கணவரின் ஆயுளும் ஆரோக்கியம் அதிகரிக்கும். கன்னி பெண்களுக்கு நல்ல குணமான கணவன் கிடைப்பான். இந்த நோன்பின் மிக முக்கியமான பலம் தீர்க்க சௌமாங்கல்யம். அதைவிட பெண்களுக்கு வேறு என்ன வேண்டும்? ஆகையால் அனைவரும் இந்த காரடையான் நோன்பை அவரவர்கள் வீட்டில் நோன்பு சரடு அணிந்து தீர்க்க சௌ சுமங்கலி பவ என்ற அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளவும். மம தீர்க்க சௌமாங்கல்ய அபாபர்த்தியர்த்தம் மம பிரஸ்துத அந்யோன்ய பிரீத்தி அபிவிருத்தியர்த்தம் அபியோகார்த்தம் ஸ்ரீ காமாட்சி பூஜாம் கரிஷ்யே. தியானம். ஏகாம்பர நாத தைதாம் காமாட்சிம் புவனேஸ்வரிம் தியாயாமி ஹிருதயே தேவிம் வாஞ்சிதார்த்த பிரதாயின்யம் காமாட்சிம் ஆவாகயாமி. நோன்பு சரடு மந்திரம். தோராம் கிருஷ்ணாமி சுபகே சகரார்த்திரம் தராம்யகம் பதுர்கு ஆயுஷ்ய சித்தியர்த்தம் சுப்ரிதா பவ சர்வதா என்று இந்த மஞ்சள் சரடு கொண்டு பூஜை செய்து அதை கழுத்தில் கட்டிக்கொள்வது வழக்கம். காரடையம் வன் வெண்ணையும் கையில் வைத்துக்கொண்டு நாம் இந்த கீழ்கண்ட உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் நூற்றேன், ஒரு காலம் என் கணவர் என்னை விட்டு பிரியாதிருக்க வேண்டும் என்று மனதார பிரார்த்தித்து கொள்ள வேண்டும். நன்றி. இதுபோல் தொடர்ந்து ஆன்மீக செய்திகளை காண Nathan Tv யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். வாழ்க வளமுடன்.